ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ணகிரிலேருந்து ஸ்ரீகண்டன் பேசுகிறேன். Employment Guide சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நம்ம இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஆர்பி என்டிபிசி வேகன்சியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். யாரெல்லாம் இந்த வேகன்சிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஒவ்வொரு முறையும் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு லிங்காக வந்துடும் நான் சொல்கிறேன். வாங்க வீடியோவில் என்ன விஷயன்றதை நம்ம பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆர்ஆர்பி என்டிபிசி இந்த முறை இந்த வேகன்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விட்டுருக்காங்க. இந்த வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பினரும் விண்ணப்பிக்கிற மாதிரி தான் இதில் வந்து வேகன்சி விட்டுருக்காங்க. ஏன்னா டுவெல்த்து குவாலிஃபிகேஷனும் இருக்குது, ப்ளஸ் டிகிரி டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கும் கொடுத்துருக்காங்க. எனி டிகிரியாக இருந்தாலும் நீங்கள் இதுக்கு வந்து விண்ணப்பிச்சு பயன்பெறலாம். சப்போஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்கன்னா அவங்களும் கூட இந்த வேகன்சிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கும் விட்டுருக்காங்க. டைப்ரைட்டிங் முடித்தவங்களுக்கு, அதாவது டைப்ரைட்டிங்னா நீங்கள் பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் இருக்கணும்னு இல்லை, டைப்ரைட்டிங் ஸ்பீடு ப்ராக்டிஸ் இருந்தாலே உங்களுக்கு அந்த டெஸ்ட் ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க. அதனால் இது வரைக்கும் நான் டைப்ரைட்டிங்கே போகல அப்படின்னு சொல்கிறவங்களும் கம்பல்சரி போயிட்டு டைப்ரைட்டிங் ஸ்பீடு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பீடு வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அதை வந்து முயற்சி பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கும் முயற்சி பண்ணி பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுங்கள்லையும் எல்லா வேகன்சிஸ்லையும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டு ஜென்ரலாகவே உங்களுக்கு வேகன்சி கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆர்ஆர்பி என்டிபிசியில் டைப்பிஸ்ட்டுக்கும் அதிகப்படியான வேகன்சி மூணாயிரத்து சில்லறைக்கு மேலேயே கொடுத்துருக்காங்க. அதனால் வாங்க வீடியோவில் போகலாம். என்னென்ன பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேகன்சிக்கு வந்து ஆன்லைன் முறை தான், எங்கேயும் பணம் கொடுத்து யாரும் ஏமாறாதீங்க. ஆன்லைன் முறை தேர்வு தான் இருக்குது உங்களுக்கு. அதே போல் <clears throat> எப்போ பணி இந்த பணியிடங்களுக்கு எப்போ வந்து ஆன்லைனில் வெளியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்போ ஆன்லைனில் உங்களுக்கு இது ரிலீஸ் பண்ணுவாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பணியிடங்கள் யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், ஜாப் லொக்கேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு central government job regular basis தான், permanent salary. Total of number of vacancy பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு. நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ் பார்த்தீங்கன்னா என்டிபிசியில் chief commercial, ticket supervisor, station master, goods train manager, junior accountant assistant, typist and senior clerk typist, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் டிக்கெட் கிளர்க்கு, அப்புறம் account clerk typist, junior clerk typist and train clerk post. இதெல்லாமே வந்து இந்த இத்தனை பிரிவுகள் வேக்கன்சியை வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியான்னு கொடுத்துருக்காங்க. அப்ளை மோடு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனு. வெப்சைட் சொல்கிறேன் பாருங்கள், W W dot R R B Chennai dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்ம ரீஜனில் தான் உங்களுக்கு பணியிடங்கள் ஒதுக்குவாங்க. அதை வந்து தெளிவாக பார்த்து அப்ளை பண்ணுங்கள். அப்படி அப்ளை பண்ண தெரியலன்னா கிருஷ்ணகிரியில் முருகன் தியேட்டர் சாலை பழையப்பேட்டையில் இருக்கக்கூடிய இ-சேவை பிரிவில் வந்து அப்ளை பண்ணி பயன்பெறுங்க. இதற்கான ஏஜ் கிரிட்டீரியா எல்லாம் பார்த்துடலாம். என்ன குவாலிஃபிகேஷனு, எவ்வளோ சேலரின்றதெல்லாம் வரிசையாக சொல்கிறேன் பாருங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் போஸ்ட், அதாவது எனி டிகிரி, நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்கனால எந்த டிகிரியாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த போஸ்டிங்ஸு எவ்வளோ வேகன்சி இருக்குதுன்றது பாருங்கள். சீஃப் கமர்ஷியல், அதாவது டிக்கெட் சூப்பர்வைசர்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு போஸ்ட் வந்து வேகன்சி ஒதுக்கியிருக்காங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு வேகன்சி. கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர்னு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு vacancy. Junior account assistant junior account assistant அவர் அவங்க வந்து டைப்பிங் தெரிஞ்சவங்களா இருக்கணும். அதாவது சர்டிஃபிகேட் இருக்கணும்னு இல்லை, டைப்ரைட்டிங் தெரிஞ்சவங்களா இருக்கணும். அதாவது ஸ்பீட் ப்ராக்டிஸ் வைப்பாங்க, உங்களுக்கு டெஸ்ட் வைப்பாங்க. அதாவது சிஸ்டமில் கீபோர்டு கொடுத்துட்டு ஸ்பீடு டெஸ்ட் வைப்பாங்க. பேராகிராஃப் கொடுத்து டைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட நிமிஷம் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இத்தனை நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் முடிக்கிறீங்களான்றதெல்லாம் இவங்களுக்கு வந்து கம்பல்சரி கொடுப்பாங்க. அதனால் டைப்ரைட்டிங் ஜாயின் பண்ணாதவங்க உடனடியாக ஜாயின் பண்ணி பண்ணுங்கள். இந்த அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஏழு வேகன்சி இருக்குது. சீனியர் கிளர்க்கு டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு வேகன்சி. இந்த ஐந்து பணியிடங்களும் பார்த்தீங்கன்னா டிகிரி லெவல் பணியிடங்கள். எந்த டிகிரியாக இருந்தாலும் இந்த பணியிடங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அண்டர் கிராஜுவேட் போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ முடிச்சவங்க, இந்த ப்ளஸ் டூ முடிச்சவங்களும் இந்த பணியிடங்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இதெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு பிரிவுகளாக வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. கமர்ஷியல் டிக்கெட் கிளர்க்கு எவ்வளோ அவங்களுக்கு வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. அக்கௌண்ட் கிளர்க்கு, டைப்பிஸ்ட்டு, அதே தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்கில் டைப்பிங் டெஸ்ட் வைப்பாங்க, அதெல்லாம் இருக்கும், ரிட்டன் டெஸ்ட்டும் இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஒரு வேகன்சி இருக்குது. ஜூனியர் கிளர்க்கு டைப்பிஸ்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வேகன்சி இருக்குது. அப்புறம் ட்ரெயின் கிளர்க்கு எழுபத்தி ரெண்டு போஸ்டர்ஸ் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ கேடர் இருந்தாலே போதுமானது, சரிங்களா. இதில் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஆறு வயசுக்குள்ளார கொடுத்துருக்காங்க. அதில் கமர்ஷியல் டிக்கெட் கிளர்க்குக்கு முப்பத்தி மூணு வயசோட முடியுது. அக்கௌண்ட் கிளர்க்கு டைப்பிஸ்ட்டுக்கு முப்பத்தி மூணு வயசோட முடியுது. ஜூனியர் கிளர்க்கு கிளர்க்கு டைப்பிஸ்ட்டுக்கு முப்பத்தி மூணு வயசோட முடியுது. ட்ரெயின் கிளர்க்குக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி மூணோட முடியுது. மற்ற வேகன்சிஸ்க்கு எல்லாருக்குமே முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மேலும் எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்து நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஐந்து வயது, இந்த இந்த முப்பத்தி ஆறு முப்பத்தி மூணுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுலேருந்து ஐந்து வருஷம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தளர்வு கொடுக்குறாங்க. அதே போல் தமிழ்நாடுல எம்பிசி பிசி சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறவங்களுக்கு ஓபிசி சர்டிஃபிகேட்டுன்ட்டு ஒன்று இருக்கும். அந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டை இ சேவை பிரிவில் உடனடியாக அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்புக்கு நமக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் இருந்தால் தான் த்ரீ இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அதே போல் மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கு வந்து டென் இயர்ஸ் கொடுக்குறாங்க. மாற்றுத்திறனாளிலே எஸ்சி எஸ்டி பிரிவினர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பதினஞ்சு வருஷம் எக்ஸ்டெண்ட் கொடுக்குறாங்க ஏஜ். இந்த முப்பத்தி ஆறுலேருந்து பதினஞ்சு வருஷம் ஏஜ் அதாவது அதிகமாக இருந்தாலும் அவங்கெல்லாம் இந்த வேகன்சிக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்கிறாங்க. பிடபிள்யூ பிடி ஓபிசி கேண்டிடேட்ஸு, அதாவது மாற்றுத்திறனாளியிலே ஓபிசி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பதிமூணு வயசு வரைக்கும். எக்ஸர்வீஸ் பர்சன் அவங்களுக்கு வந்து ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி என்னவோ அதன் பிரகாரம் அவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. சேலரி பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் டிக்கெட் சூப்பர்வைசருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரத்துக்கு லெவல் சிக்ஸில் கொடுக்குறாங்க, முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூறு. ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெவல் சிக்ஸில் முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூறு. கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெவல் ஃபைவ் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு. ஜூனியர் அக்கௌண்டன்ட் டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் ஃபைவ் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறுபா சேலரி. சீனியர் கிளர்க் டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெவல் ஃபைவ் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு salary. Commercial ticket clerk level three வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு salary. Account clerk typist level three பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் salary. Junior clerk typist level three பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம். Train train clerk level three பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் நண்பர்களே. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும். அப்புறம் computer based test, typing skill test, computer computer based aptitude test இருக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இதெல்லாமே கம்பல்சரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே பேமெண்ட் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் உடனடியாக விண்ணப்பிச்சு பயன்பெறுங்க. பேமெண்ட் மோடு எல்லாமே ஆன்லைன் தான். இதற்கான கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நண்பர்களே. மீண்டும் அடுத்த நல்ல வேகன்சியோட அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி, பாய் பாய்.